அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் உள்ள பொறியியல் கல்லூரிகள் ஒவ்வொரு ஆண்டும் தங்கள் அங்கீகாரம் மற்றும் இணைப்பு சான்றிதழை புதுப்பிக்க வேண்டும். இதற்கு உள்கட்டமைப்பு பேராசிரியர்கள், பணியாளர்கள் விவரங்களை தாக்கல் செய்ய வேண்டும். இவற்றை அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி மன்றமான AICTE மற்றும் அண்ணா பல்கலைக்கழக குழுவினர் ஆய்வு செய்து அனுமதி அளிப்பார்கள். இந்நிலையில் பொறியியல் கல்லூரிகளில் மொத்தமுள்ள 52,500 பேராசிரியர்களில் 1900 காலி இடங்கள் இருந்த நிலையில் அதை சரிகட்ட ஒரே பேராசிரியர் பல கல்லூரிகளில் தில்லுமுல்லு செய்து வேலை பார்த்து வந்துள்ளார். AICTE வகுத்துள்ள இந்த விதிமுறைகளின் அடிப்படையில் ஒவ்வொரு கல்லூரியிலும் அண்ணா பல்கலைக்கழகம் நேரடி ஆய்வு மேற்கொள்கிறது. அந்த ஆய்வில் கல்லூரிகளில் பணியாற்றும் பேராசிரியர்களின் எண்ணிக்கை, அவர்களின் கல்வி தகுதி, மாணவர்களுக்கான செய்முறை, பரிசோதனை கூட்டம் போன்றவற்றின் உட்கட்டமைப்பை பொறுத்தே அந்தந்த கல்லூரிகளுக்கு அங்கீகாரம் வழங்கப்படும். ஒரு கல்லூரியில் பணிபுரியும் முழு நேர பேராசிரியர் மற்றும் முனைவர் பட்டம் பெற்றவர்களின் எண்ணிக்கையை பொறுத்தே அந்த கல்லூரியில் பல்வேறு பாடப்பிரிவுகளுக்கும் அந்த பாடப்பிரிவுகளுக்கான மாணவர்கள் சேர்க்கை எண்ணிக்கைக்கும் அனுமதி அளிக்கப்படும். ஒரு கல்லூரியில் முழு நேர பேராசிரியர் மற்றொரு கல்லூரியில் முழு நேர பேராசிரியராக பணிபுரிய முடியாது. அப்படி பணிபுரிந்தால் மோசடி என்று AICTE விதியின் கூறுகின்றன. இதை உறுதி செய்யவே அண்ணா பல்கலைக்கழகத்தின் நிறுவனங்களின் இணைப்பு மையத்தின் ஆய்வு பிரிவு ஆண்டுதோறும் தமிழ்நாட்டில் இருக்கும் பொறியியல் கல்லூரிகளில் நேரடியாக சென்று ஆய்வு நடத்துகிறது. அப்படி நேரடியாக சென்று ஆய்வு நடத்தும் பிரிவு 2023-24 கல்வியாண்டில் தகுதியற்ற நூற்றுக்கணக்கான கல்லூரிகளுக்கு அனுமதி அளித்துள்ளதாக அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டியுள்ளது. பொதுவாக கல்லூரிகளில் பணியாற்றும் பேராசிரியர்களுக்கு AICTE தனித்துவமான அடையாள எண்களை வழங்குகிறது. அதன் மூலம் ஒரு பேராசிரியர் ஒரு கல்லூரியில் பணிபுரிவதாக உள்ளீடு செய்துவிட்டால் இன்னொரு கல்லூரியில் பணியாற்றுவதாக உள்ளீடு செய்ய முடியாது. ஆனால் குற்றம் சாட்டப்படும் பேராசிரியர்கள் போலியான தனித்துவ எண்களை வழங்கி இந்த முறைகேடுகளை செய்ததாக சொல்லப்படுகிறது. இதுபோல தனித்துவ எண்கள் இல்லாமல் போலி எண்களை வைத்து 13,891 பேர் பணிபுரிவதாக அறப்போர் இயக்கம் கண்டறிந்துள்ளது. இந்த பின்னணியில் 2023-24 குழு அமைத்து ஆய்வு மேற்கொண்ட அப்போதைய நிறுவனங்களின் இணைப்பு மைய இயக்குநர் ஏ. இளைய பெருமாள், ஆய்வு குழுவின் உறுப்பினர்கள், 224 கல்லூரி நிர்வாகிகள், 353 பேராசிரியர்கள் ஆகிய அனைவரையும் விசாரிக்க வேண்டும் என இந்த அமைப்பு கோரியிருக்கிறது. இதுபோல நடக்கிறது என்பது இந்த துறையை கவனிக்கும் எல்லோருக்கும் தெரிந்த விஷயமாக தான் இருக்கிறது. இது குறித்து எங்களிடம் சிலர் தொடர்ந்து சொல்லி வந்த நிலையில் நாங்கள் கடந்த ஓராண்டாக இதில் பணியாற்றினோம் என்கிறார் அறப்போர் இயக்கத்தின் ஜெயராமன். தமிழ்நாட்டில் சுமார் 430 கல்லூரிகள் அண்ணா பல்கலைக்கழகத்தின் அங்கீகாரத்துடன் செயல்பட்டு வருகின்றன. முதலில் இந்த கல்லூரிகளின் பட்டியலை எடுத்தோம். பிறகு அங்கு பணியாற்றிய பேராசிரியர்களின் பட்டியலை எடுத்து ஒவ்வொன்றாக ஒப்பிட்டு பார்த்தபோது இந்த தகவல்கள் தெரிய வந்தன. அண்ணா பல்கலைக்கழகத்தின் சார்பில் ஆய்வுக்கு செல்லும் குழுவுக்கு தெரிந்தேதான் இது நடப்பதாக நாங்கள் கருதுகிறோம் என்கிறார். மேலும் எந்த குழுவினர் இந்த ஆய்வுக்கு சென்றார்கள் என்பதை பல்கலைக்கழகத்திடம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்டபோது அவர்கள் தர மறுத்துவிட்டதாகவும் கூறுகிறார் அவர். ஆசிரியர்களுக்கான தனித்துவம் மிக்க எண்ணை மட்டும்தான் பொறியியல் கல்லூரிகள் பேராசிரியர்களுக்கு பயன்படுத்த வேண்டும். ஆனால் AUAA என என்னென்னவோ எண்களை பயன்படுத்துகிறார்கள். சிலர் ஒவ்வொரு கல்லூரிக்கும் ஒவ்வொரு புகைப்படத்தை அளிக்கிறார்கள்.
தமிழ்நாட்டில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரிகளில் 47,000 பேர் வேலை பார்த்தால் அதில் 14,000 பேருக்கு தனித்துவமிக்க எண்களே இல்லை. இவர்கள் என்ன படித்திருக்கிறார்கள், இவர்களது தரம் என்ன என்பது யாருக்கும் தெரியாது என்கிறார் அறப்போர் இயக்கத்தின் ஜெயராமன். தனியார் பொறியியல் கல்லூரி சார்பில் இது குறித்து வெளிப்படையாக பேச தயங்குகிறார்கள். தனியார் பொறியியல் கல்லூரி சார்பில் இது குறித்து வெளிப்படையாக பேச தயங்குகிறார்கள். பெயர் தெரிவிக்க விரும்பாமல் பேசிய தனியார் பொறியியல் கல்லூரியின் முதல்வர் ஒருவர் இந்த விவகாரத்தில் இருக்கும் பல்வேறு பிரச்சனைகளை பட்டியலிட்டார். AICTE 60 மாணவர்களுக்கு 9 ஆசிரியர்கள் இருக்க வேண்டும் என சொல்கிறது. ஆனால் அந்த அளவுக்கு தகுதி வாய்ந்த பேராசிரியர்கள் கிடைப்பதில்லை. நிலைமை இப்படி இருக்கும்போது புதிய புதிய படிப்புகளுக்கு வேறு அனுமதி தருகிறார்கள். இந்த படிப்புகளை கற்பிக்கவெல்லாம் எங்கிருந்து பேராசிரியர்கள் கிடைப்பார்கள் என்கிறார். ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று பரிசோதிக்க வேண்டியது அண்ணா பல்கலைக்கழகத்தின் கடமை. ஆகவே தவறு அவர்கள் பக்கமும் இருக்கிறது. இதனால் ஒட்டுமொத்தமாக மாணவர்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள் என்கிறார் அந்த பேராசிரியர். ஒரே பேராசிரியர் பல்வேறு கல்லூரிகளில் பணியாற்றினால் மாணவர்களுக்கு எப்படி பாடம் நடத்தப்படும்? ஆன்லைனில் இருக்கும் வீடியோக்களை வைத்து பாடம் நடத்துகிறார்கள். அது புரிந்தவர்கள் தேறுகிறார்கள், மற்றவர்களுக்கு சிக்கல்தான் என்கிறார் அவர். இந்த பிரச்சனை இப்போதுதான் பெரிதாக வெடித்திருந்தாலும் 15 ஆண்டுகளுக்கு மேலாக தனியார் பொறியியல் கல்லூரிகளில் இப்படிதான் நடப்பதாக கூறுகிறார் அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தரான பாலகுருசாமி. இந்த விஷயம் இப்போது துவங்கியதல்ல, கடந்த 15 ஆண்டுகளாகவே இப்படிதான் நடக்கிறது. இதில் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அண்ணா பல்கலைக்கழகத்தின் இணைப்பு கல்லூரிகள் தகுதி வாய்ந்தவையாக இருக்கின்றனவா என்பதை பார்வையிட ஒரு குழு செல்லும். அங்கிருக்கும் குறைபாடுகளை பதிவு செய்து ஒரு மாதத்திற்குள் அதை சரி செய்ய வேண்டும் என கடிதம் ஒன்று அனுப்பப்படும். ஆனால் அதற்கு பிறகு அந்த குறைபாடு சரி செய்யப்பட்டதா என்பதை மீண்டும் சரிபார்க்க வேண்டுமல்லவா? அது நடக்காது என்கிறார் அவர். மேலும் பேராசிரியர்களுக்கு AICTE தனித்துவமான எண்களை கொடுக்கிறது. அந்த எண்கள் உண்மையானவையா? அந்த எண்களை கொண்டவர்கள் எங்கெங்கே பணியாற்றுகிறார்கள் என்பதை எளிதில் கண்டுபிடித்துவிட முடியும். ஆனால் அதையும் செய்வதில்லை. போலி எண்கள் இருந்தாலும் கண்டுகொள்வதில்லை என்கிறார் அவர். இந்த விவகாரத்தில் நடந்தது என்ன? அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் AICTE குழு நடத்திய ஆய்வுகளில் போலி விவரங்களை கண்டறியாமல் விட்டது எப்படி என்பது பற்றி பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இந்நிலையில் பேராசிரியர் நியமன விவகாரம் குறித்து விரிவான தகவல் அளிக்குமாறு ஆளுநர் RN Ravi விளக்கம் கேட்டிருந்தார். உயர்கல்வித்துறையும் துணைவேந்தரிடம் விளக்கம் கேட்டுள்ளது. இது குறித்து துணைவேந்தர் வேல்ராஜ் விளக்கம் அளிக்கையில், தில்லுமுள்ளு செய்து வேலை பார்க்கும் பேராசிரியர்கள் மீதும் அதற்கு துணை போகும் கல்வி நிறுவனங்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து இப்போது 3 பேர் கொண்ட குழுவை அரசு அமைத்துள்ளது. இதில் அண்ணா பல்கலைக்கழகம் சார்பில் முன்னாள் பேராசிரியர் குமாரவேல், AICTE பிரதிநிதி சார்பில் உஷா நடேசன், அரசு தரப்பில் தொழில்நுட்ப கல்வி இயக்குநர் ஆபிரகாம் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இதற்கிடையே அண்ணா பல்கலைக்கழகம் தனது ஆரம்பகட்ட விசாரணையில் கிடைத்த தகவல்களை அறிக்கையாக தயாரித்து பல்கலைக்கழக வேந்தராக உள்ள ஆளுநருக்கு சமர்ப்பித்துள்ளது. அதேபோல் உயர்கல்வித்துறை AICTE ஆகியோருக்கும் அனுப்பி வைத்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.